சந்நியாசம்னா என்ன? Next dimension or highest possibility போகிறக்கு சந்நியாசம் ரொம்ப முக்கியமாக?
சந்நியாசம் அண்ணா இது நீங்கள் உருவாக்குற தன்மை இல்லை. சந்நியாசம்னா சமூகத்தில் மனிதர் உருவாக்குற ஒரு அமைப்பு கிடையாது. அது உயிர் உணரணும், உண்மை உணரணும் ஆர்வம் வந்துடுச்சுன்னா ஒரு அடிப்படையான ஒரு செயல் என்னென்னா, உயிர் முறை எப்படி இருக்குதோ அது எது மாத் மாற்றாமல் எந்த ஒரு மனிதன் உருவாக்குன அமைப்பு அமைப்பிலையும் சிக்கிக்காமல் நாம் சும்மா அப்படியே இருக்கிறதுக்கு ஒரு முயற்சி. நீங்கள் தனியாக தான் வந்தீங்க, தனியாக தான் போவீங்க. நடுவில் இருக்கிறப்ப கூட சூழ்நிலை அப்படியே வச்சுக்கிறது என்னத்துக்கானா, நாம் எதேதோ அமைப்பு ப உருவாக்கிட்டால் அந்த அமைப்பில் சிக்கி அதே உண்மைன்ற மாதிரி ஆகிடும். நீங்கள்லாம் தனியாக தானே வந்தீங்க, தனி தனி தானே வந்தீங்க. எப்படி வந்தீங்களோ அப்படி இருந்த வாழ்க்கையில் அது ஒரு பெரிய விஷயமா. யாரோ சன்னியாசியாக இருக்கிறாங்கன்னு என்னன்னு அர்த்தம், எப்படி வந்தாங்களோ அப்படியே இருக்கிறாங்க, அப்படியே போவாங்க. நீங்கள் என்னென்ன தமாஷ் பண்ணாலும் நீங்கள் ஒன்றா தான் வர்றீங்க, ஒன்றா தான் போக போகிறீங்க, வேற ஒன்றும் நடக்காது. நடுவில் நீங்கள் கொஞ்சம் ட்ராமா ஆடுறீங்க, தேவையில்லாதெல்லாம் ஆடுறீங்க. அவர் ஒன்றும் ஆடலை, சும்மா தான் இருக்கிறாங்க. ஒரு வீடு, ஒரு குடும்பம், கல்யாணம், காலேஜு, ஸ்கூலு, அந்தஸ்து, பதவி எல்லாமே நாம் உருவாக்கி வச்சிருக்கிறது தானே. எல்லாம் நாம் உருவாக்கி வச்சிருக்கிறது தானே. இதெல்லாம் நாம் உருவாக்குனது நம்ம சௌரியத்துக்காக. அதே உண்மை அடிச்சுப்போம். அந்தஸ்து போயிட்டா எல்லாமே போயிடுச்சுன்னு சொல்கிறவங்க இருக்காங்களா இல்லையா? ம், சொத்து கூட போகல, அந்தஸ்து அந்தஸ்து ஒன்றும் இல்லை, சும்மா நாலு பேர் சொல்கிறது அவ்வளோதான். நாலு பேர் சொல்கிறது அவ்வளோதானே. நாலு பேர் சேர்ந்து உங்களுக்கு நீங்கள் பெரியவங்கன்னு சொன்னால் பெரியவங்க ஆடுவீங்க. நாலு பேர் சொல் சேர்ந்தவங்களுக்கு நீ ஒன்றும் பிரயோஜனம் இல்லைன்னா பிரயோஜனம் இல்லாமல் ஆயிடுவீங்க. அப்படின்னா எந்த ஒரு நானுன்ற தன்மை எது உணராமல் இருக்கிறதுனால தானே பத்து பேர் எப்படி சொன்னால் அப்படி ஆகிற மாதிரி இருக்கிறோம் நாம். இந்த ஆன்மீகம் ஆனால் அடிப்படையான தன்மை என்னென்னா, வாழ்க்கை முறை எப்படி இருக்குதோ, வாழ்க்கை அடிப்படை என்ன, வாழ்க்கையோட உயர்ந்தது என்ன, எப்படி இயற்கையில் இருக்குதோ, உயிர்நிலையில் எப்படி இருக்குதோ அப்படி புரிஞ்சுக்கிற தன்மை. சமூகத்தில் நாம் கற்பனை பண்ண மாதிரி இல்லை. சமூகத்தில் இருக்க உருவாக்கின அமைப்புகள் எல்லாமே நம்ம கற்பனைனால் ஏற்பட்ட ஒரு அமைப்பு. ஆனால் இயற்கையில் இருக்கிறது எல்லாமே உண்மையாக இருக்கிற தன்மை. அது கூட நாம் இணைஞ்சிருந்ததான் நாம் உயிரோடு இருக்கிற வாழ்க்கைன்னு சொல்ல முடியும். இல்லைன்னா சும்மா எண்ணத்துக்கு குவியல், அவ்வளோதான். இப்போ கல்யாணம் ஆகாமல் இருந்தாங்க, இப்போ கல்யாணம் ஆயிடுச்சு நிறைய பேருக்கு. கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு மாதிரி நல்லாவே இருந்தாங்க.
இல்லை இல்லை, அப்படியே சொல்லலை. கல்யாணம் ஆயிடுச்சு, அதே உண்மை ஆயிடுச்சு. இது நாம் உருவாக்கின அமைப்பு நமக்கு மறந்து போச்சு, இதே உண்மைன்னு ஆயிடுச்சு. இது நாம் உருவாக்கின அமைப்பு நமக்கு எப்போ நான் வருதுன்னா அது கொஞ்சம் கெட்டு போகணும். அதில் பாதிப்பு வந்துடுச்சுன்னா இது நாம் உருவாக்கின அமைப்புன்னு கொஞ்சம் புரியுது. இல்லைன்னா நிறைய பேருக்கு அது நல்லா நடக்கிறப்போ இது நாம் உருவாக்குனதான் புரியல, இது இது இப்படி தான் இருக்குது வாழ்க்கை. அதனால தான் கல்யாணம் எல்லாம் சொர்க்கத்தில் நடந்துருச்சுன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ சந்நியாசம் என்ன என்னென்னா எந்த ஒரு அந்த மாதிரி சூழ்நிலை உருவாக்காமல் நாம் சும்மா எப்படி உயிர் வந்ததோ அப்படியே வச்சுக்கிறது. இப்போ நாம் ஏதோ ஒரு தண்ணியில் ஏதோ ஒன்று இருக்குது, நாம் அதை பார்க்கணுன்னா தண்ணி நாம் கலக்காமல் இருந்தால் தான் அதை பார்க்க முடியும். கை போட்டு இப்படி இப்படி ஆட்டினீங்கன்னா ஒன்றும் தெரியாது, எல்லாம் தூசி மேலே வருது. அதனால சும்மா இருக்கிறாங்க. எப்படி வந்ததோ உயிர் அப்படியே வச்சுக்கணும் போர் வரைக்கும். என்னதுக்குன்னா அப்படி இருந்தால் என்ன இருக்குதோ எல்லாமே பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்படின்னா கல்யாணம் பண்ணவருக்கு ஒன்றும் பார்க்கவே முடியலையா? முடியாதுன்னு இல்லை, முடியல இது வரைக்கும். ஆகக்கூடாதுன்னு இல்லை, பிரத்தியொரு உயிரும் பார்க்க முடியும், எந்த மாதிரி நிலையில் இருந்தாலும் பார்க்க முடியும். ஆனால் சாமானியமாக மனிதர் அந்த மாதிரி சாதிக்கலை. என்னத்துக்குன்னா சூழ்நிலை சூழ்நிலையில் ஈடுபாடாக இல்லைன்னா அந்த சூழ்நிலையில் இருக்க முடியாது. சூழ்நிலையில் ஈடுபாடாக இருந்து அதில் சிக்கிக்காமல் இருக்கிற மனிதன் ரொம்ப ஓரளவுக்கு தான் இருக்கிறாங்க, ரொம்ப கம்மியாக தான் இருக்கிறாங்க. இல்லை ஈடுபாடே இல்லாமல் இருக்கிறாங்க, அவருக்கு ஒன்றும் புரியல, சால்ட்டாக இருக்கிறாங்க. இல்லை ஈடுபாடாக இருக்கிறவங்க அதுலேயே சிக்கிக்கிறாங்க. முழு ஈடுபாடாக இருந்து அதில் சிக்கிக்காமல் இருக்கிற மனிதர் ரொம்ப ரொம்ப கம்மி. அப்படி இருந்தால் அங்கேயும் இருக்கலாம், அங்கேயும் இருக்கலாம். இது கல்யாணத்தினால பாதிப்பு இல்லை, நமக்கு விழிப்புணர்வு இல்லை. நாம் முன்னாடி சீட்டா பின்னாடி சீட்டா நமக்கு புரியல, எங்கே உட்காந்து அங்கேயும் சிக்கிக்கிறோம், அதனால பாதிப்பு. நாம் அடுத்த பரிமாணம் உணரணுன்னா நமக்கு தெளிவு வேணும். நாம் உருவாக்கின அமைப்பிலேயே நாம் சிக்கி அதே உண்மை நினச்சிக்கிற மனநிலை நமக்கு வந்துருச்சுன்னா தெளிவு எங்கே வரப்போகுது?